தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் பாப்பாரப்பட்டியில் ஊழல் மற்றும் மத மோதலை தூண்டும் திமுக பேரூராட்சி தலைவர் மற்றும் செயல் அலுவலரை பதவி நீக்கம் செய்ய கோரி திமுக கவுன்சிலர்கள் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் அறிவிப்பால் பரபரப்பு.
பேரூராட்சியில் ரெண்டு முஸ்லீம் கவுன்சிலர் இருக்கிறாங்க. இந்த முஸ்லீம் கவுன்சிலருங்கன்றதுனால இவங்களை எந்த இவங்க வார்டுங்களில் எந்த விதமான அத்தியாவசிய வேலைகளும் செஞ்சு கொடுக்கல. மேலும் பேரூராட்சியில் ஏகப்பட்ட ஊழல்னு சொல்லி ஆர்டிஐயில் கேட்டால் அந்த ஆர்டிஐயில் கேட்டதுக்கு தகுந்த பதில் கொடுக்கலன்னு சொல்லி ரெண்டு கவுன்சிலருங்களும் பாப்பாரப்பட்டி சுன்னத் ஜமாத் சார்பாகவும் எல்லாருமே சேர்ந்து உண்ணாவிரதம் இன்னைக்கு இருபத்தி மூணாம் தேதி இருக்கிறதா நோட்டீஸ் போட்டு மக்களுக்கு இப்போ விநியோகம் பண்ணிட்டு உக்காந்தா காவல்துறை அனு அனுமதி கேட்டால் காவல்துறை அனுமதி மறுக்குது. காவல்துறையும் அவங்களுக்கு உடந்தையாக அரசியல் கட்சி காரங்களும் காவல்துறையும் சேர்ந்து இந்த ஊழலை வெளியே கொண்டு வந்து ஆபத்துன்றதுனால இருபத்தி மூணாம் தேதி உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது, அனுமதி இல்லை சொல்லி காவல்துறை அவங்களுக்கு உடனடியாக செயல்படுது. அதனால வர முப்பத்தி ஒன்னாம் தேதி இந்த இது சம்பந்தமா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற முஸ்லீம்கள் அனைத்தையும் கூப்பிட்டு பேசி எல்லா முஸ்லீம்களும் சேர்ந்து ஒரே நாள்ல உண்ணாவிரதம் உட்கார்றோம்.